இது வந்து இரும்பு சத்துக்கும், சோயா சாஸ் வந்து முகப்பொலிவுக்கும், ஜீரண சக்திக்கும், கேரட், கேப்சிகம், வெங்காயம், பூண்டு வந்து எதிர்ப்பு சக்திக்கும் உள்ள ஃபுட்டு தாங்க பார்க்க போகிறோம். Hello friends, welcome to my channel. ஆமாங்க, இன்றைக்கி ரைஸ் நூடுல்ஸ் சோயா சாஸ் போட்டு ரைஸ் நூடுல்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல கொதிக்கிற தண்ணியில் வந்து ஒரு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து இந்த நூடுல்ஸ் வந்து போட போகிறோங்க. இந்த நூடுல்ஸ் தான் ரைஸ் நூடுல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த நூடுல்ஸை அதில் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சோண்டு லைட்டாக உப்பு போட்டுட்டு அதை வேக வச்சு த தண்ணி எடுத்துகிட்டு பச்சை தண்ணியில் கலக்கி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் கேரட்டையும் அப்புறம் குடமிளகாய், வெங்காயமெல்லாம் நீல வாக்கில் பொடி பொடியாக அரிஞ்சு உதுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பூண்டையும் வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறமா இது வந்து நம்ம சோயா சாஸ் வந்து நம்ம சேர்த்ததுனால முகப்பொலிவு நிறைய வருங்க. இதை வந்து நம்ம அடிக்கடி வந்து பாருங்கள், கொரியன்ஸும் வந்து சைனீஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. அதனால் இது வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப ந நல்லதுங்க உடம்புக்கு. இந்த ரைஸ் நூடுல்ஸை பசங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங் டிஃபனாவோ மதியம் லஞ்சுக்கு கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. அப்புறம் ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு நல் பூண்டு பொடியாக நறுக்கின பூண்டையும் நல்லா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்ட பின்னாடி வெங்காயமும் நீல வாக்கில் அரைஞ்சதையும் போட்டு அதை நல்லா வதக்கிக்கிறோங்க. வதக்கணுன்னே கேரட்டையும் கேப்சிகமும் இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க வேண்டியது தாங்க. அது நல்லா வதங்கி வந்த உடனே நம்ம அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறோங்க. எண்ணெயிலே வதக்க வேண்டியது தாங்க. அது காய் வேகத்துக்காக உப்பு கொஞ்சம் போட்டாச்சுங்க. அதுக்குள்ளே நம்ம இங்கே சோயா சாஸை வந்து எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அதில் ஒரு கப்பில் எடுத்து ஊற்றிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றியாச்சுங்க. அப்புறம் சுகர் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அதில் அந்த கப்பு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கலக்கி நாட்டு சர்க்கரை கலக்கிற வரையும் கலக்கி எடுத்துக்க போகிறோங்க. அது கலக்கணுன்னு இந்த பாருங்கள், வெங்காயம் பூண்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வந்து வ வதங்கிடுச்சிங்க. வந்தம்போது அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுட்டு நல்லா வந்து அதை வதக்கணுங்க. எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி எடுக்க வேண்டியதுதாங்க. வதக்கின உடனே இந்த சோயா சாஸை வந்து போட்டுட்டு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு அது ஒன்றோட எல்லாம் மெர்ஜ் ஆகிற மாதிரி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுட்டு, ஏன்னா உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம், அரை ஸ்பூன் உப்பு போதுங்க. அப்புறம் அதில் கொடுத்துருக்க மசாலாவே போட்டுட்டு அதை வந்து நல்லா கலக்கிக்க வேண்டியதுதாங்க. அந்த நூடுல்ஸ்லேயே இந்த மசாலா வந்தது, அதையும் போட்டு நல்லா கல கலக்கிட்டு இந்த பதம் வந்த உடனே நம்ம நூடுல்ஸ் வேக வச்ச நூடுல்ஸை வந்து உதுத்து போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதாங்க. அது பாருங்கள், நூடுல்ஸ் ரெடி. இப்போது அதில் எள்ளு வந்து லைட்டாக கொஞ்சோண்டு வறுத்துட்டு அது மேலே தூவி கொத்தமல்லி தூவி சாப்பிட்டா சுவையான சோயா சாஸ் ரைஸ் நூடுல்ஸ் ரெடிங்க. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.